எவ்வளவோ பொருள்கள், பண்டங்கள், சொத்துக்களை எல்லாம் இழந்து விட்டோம். ஆனால் கல்வி என்பது நிரந்தரமான சொத்து. ஆகவே எல்லோரும் இந்த கல்வி என்ற விடயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். நீங்கள் நாளாந்தம் தினசரி பத்திரிகைகளை பார்த்தீர்களானால் பத்திரிகைகளிலே பல்வேறுபட்ட குற்றச்சம்பவங்கள் எமது கடந்த காலத்திலே கல்வியிலே ஏற்பட்ட தொய்வின் காரணமாகத்தான் அவ்வாறான சமூக விரோத செயற்பாடுகள் எல்லாம் நடைபெறுகிறது. ஒரு மனிதனானவன் கல்வி கற்று அவன் ஒரு பூரணமான அறிவுள்ளவனாக இருந்தால் அவன் சமுதாயத்திலே அவனை திருத்த வேண்டிய அவசியம் இல்லை, அவன் நல்லவனாகத்தான் வாழுவான். ஆகவே இந்த கல்வி என்பது மிகவும் மனித வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமான விடயம். எமது தகப்பனார் எங்களுக்கு சொல்லுவார், தம்பி, ஒரு கழுதை பல்கலைக்கழகத்துக்கு போனால் அது பஞ்சகல்யாணி குதிரையாக வெளியில் வரும் என்று. அப்போ நாங்கள் அந்த கல்வி என்றது எவ்வளவு ஒரு பிழையான மட்டமான சிந்தனை உள்ள ஒருவரும் கல்வியின் மூலமாக செம்மைப்படுத்தப்படுகிறார். அவ்வாறான கல்வியை எத்தனையோ பிள்ளைகள் பெற முடியாது மிகவும் சிரமப்படுகிறார்கள், கஷ்டப்படுகிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் எம்மால் இயன்ற உதவிகளை செய்ய வேண்டும், செய்து கொண்டிருக்க வேண்டும். நன்றே செய், அதை இன்றே செய். நாங்கள் தொடர்ந்து நன்மைகளை செய்ய வேண்டும். இந்த சமுதாயத்திலே ஒரு மனிதன் வாழுகின்ற காலம் ஒரு குறிப்பிட்ட காலம்தான். அந்த காலத்துக்குள்ளே அவன் எவ்வளவு நல்ல விடயங்களை செய்ய வேண்டுமோ அவ்வளவு செய்ய வேண்டும். ஆரம்பத்திலே நான் நினைக்கிறேன் சுமார் 6 வருடங்கள் ஆகின்றது நாங்கள் இந்த அமைப்பை தொடங்கி நடத்தி கொண்டு வருகிறோம். கிளிநொச்சி மாவட்டத்திலே இந்த ஒரு மாணவி நான் ஒரு நாள் வைத்தியசாலையில் மருந்து வழங்கி கொண்டிருந்த பொழுது அக்காவும் தங்கச்சியும் அக்காட பிள்ளைக்கு மருந்தெடுக்க வந்திருந்தார்கள். அக்கா அக்காவையே தங்கச்சி முதுகிலே சுரண்டி கொண்டிருந்தார். அப்போ நான் கேட்டேன், இந்த பிள்ளை ஏன் உங்களை சுரண்டுகிறார்? அப்போ அந்த பிள்ளை சொன்னால், இவ கிளிநொச்சியில் ஏஎல் படித்தவ, தொடர்ந்து படிக்கிறதுக்கு வசதி இல்லாமல் இருக்குது, அதுதான் உங்களோட டிஸ்பென்சரியில் ஒரு வேலைக்காக கேட்க சொல்லி சொல்லுகிறான். அப்போ நான் அந்த பிள்ளையோட விவரத்தை கேட்டால் அவருக்கு பேராதனை பல்கலைக்கழகம் என்ஜினியரிங் கிடைச்சிருக்குது. அவருக்கு பேர் கணேஷ் சுதர்சினி பேர். அப்போ நான் சொன்னேன், நீங்கள் ஏன் உங்களுக்கு என்ன பிரச்சனை, படிக்கிறதுக்கு வசதி இல்லை? அப்போ நாங்கள் நண்பர் நேசனாக்கள் போன்றவர்களோடு கதைத்து நாங்கள் அந்த உதவியை செய்கிறோம், நீங்கள் படிங்க. அண்மையில் கடந்த தை மாதம் எனக்கு அந்த பிள்ளை டெலிஃபோனில் சொல்லுகிறா, நான் தற்பொழுது என்ஜினியராக கொழும்பில் கடமையாற்றுகிறேன், உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும், 3.25 லட்சம் ரூபாய் எனக்கு சம்பளம் கிடைக்கிறது, என்ன செய்ய வேண்டும்? எனக்கு ஒன்றும் செய்ய தேவையில்லை, நீங்களும் 4 மாணவர்களை படிப்பீங்கள், நீங்கள் செய்ய வேண்டியதுதான், 4 மாணவர்களுக்கு உதவி செய்யுங்கள், 4 மாணவர்களுடைய கல்வி தடங்காமல் அந்த மாணவர்கள் தங்களுடைய கல்வியை தொடர்வதற்கு ஆக்கபூர்வமான செயற்பாடுகளை செய்யுங்கள். கல்வி என்பதுதான் நமது சொத்து. ஆகவே நாங்கள் நமது கல்வியை தொடர வேண்டும், நல்ல சிந்தனையுடன் வாழ வேண்டும். இந்த சமுதாயத்தில் நாங்கள் எத்தனையோ விஷயங்களை சாதிக்க வேண்டியிருக்குது, அத்தனை விஷயங்களையும் சாதிக்க வேண்டும், நல்லவர்களாக வாழ வேண்டும், ஏனையவர்களுக்கு உதவி செய்கின்ற பரோபகாரிகளாக வாழ வேண்டும். குறுகிய மனப்பான்மைகளை தவிர்த்து நல்லவர்களாக இந்த சமுதாயத்துக்கும் நாட்டுக்கும் நாங்கள் ஒரு கல்விமான்களாக வாழ்ந்து சிறந்த சேவையை செய்ய வேண்டும் என்று கேட்டு இங்கு எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை வழங்கிய அன்புக்குரிய விழா அமைப்பு குழுவினருக்கும் சகோதரர் நேசனுக்கும் ஏனைய அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தலைமையுரையை வழங்கி தந்த எமது கிராமிய கல்வி அபிவிருத்தி நிறுவனத்தின் தலைவர் வைத்தியர் திரு பானா சத்யநாதன் அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகள். அடுத்ததாக இடம்பெற இருப்பது கிளிநொச்சி மாவட்டத்திலிருந்து தேசிய மட்ட தமிழ் மொழி தின போட்டியில் பங்கு பெற்றிய எமது கிளிநொச்சி மாவட்ட கிளி விவேகானந்தா வித்தியாலய மாணவி சிவாப்பிரபு இசைப்பிரியா அவர்களை பேச்சினை வழங்குவதற்காக அன்புடன் அழைக்கின்றோம்.
தமிழ் தாயின் தாழ்வணிந்து அனைவருக்கும் சிரம் தாழ்த்தி என் தலைப்பிற்கு வருகின்றேன். அன்பினால் அகிலத்தை வெல்வோம். அன்பினால் எல்லாம் தமக்குரிய, அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு என்று வள்ளுவன் வாக்கிற்கமைய நாம் அன்பினால் இந்த உலகையே ஆளுவோம். ஆமாம், அன்பில்லாதவர் எல்லா பொருட்களும் தமக்கே உரியன என உரிமை பாராட்டுவார்கள். ஆனால் அன்புடையவர்களோ தமது உடல், பொருள், ஆவி அனைத்தையும் பிறருக்கே உரிமையாக்கி விடுவார்கள். நாம் இந்த உலகில் அன்பினால் எதையுமே சாதிக்க முடியும். அகங்காரத்தாலோ அதிகாரத்தாலோ எதையுமே சாதிக்க முடியாது. எமக்கு துன்பம் செய்பவர்களை கூட எமது இன்சொல்லால் அன்பு காட்டி நல்வழியில் செல்பவர்களாக மாற்றலாம். உலக பொதுமறையாம் திருக்குறளில் அன்புடைமை எனும் தனி அதிகாரம் காணப்படுகிறதல்லவா? இவ்வதிகாரத்தில் அன்பின் சிறப்புகள் பல கூறப்படுகின்றன. அன்புடையோர், அன்பில்லாதவர் போன்றவர்களின் இயல்புகளையும் இங்கே காண முடிகிறது. நாம் இந்த உலகில் அன்பினால் எதையுமே சாதிக்க முடியும். உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? இந்தியாவின் அகிம்சைவாதியான மகாத்மா காந்தி தாத்தா அன்பு, அகிம்சை என்பவற்றினால் தானே இந்தியாவுக்கு சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்தார். இந்தியாவின் சுதந்திரத்தை அன்பு எனும் வழியில், அகிம்சை எனும் நெறியில் நின்று பெற்றுக் கொடுத்த காந்தி தாத்தா எமக்கு எதை கூறுகின்றார்? அன்பினால் எதையுமே வெல்லலாம் என்பதைத்தானே. அது மட்டுமா? அன்னை திரேசா எனும் ஒப்பற்ற பெண்மணியை நாம் மறந்துவிடலாகுமா? உலகமே போற்றும் இவ்வன்னையின் சாதனை என்ன? பிறர் மீது கொண்ட அன்பினால் இன்றும் என்றும் உத்தமையாக திகழ்கின்றார். ஏழை மீது கொண்ட அன்பின் காரணமாக பிறர் நிமிடமும் அவர்களுக்காக கையேந்தி அவர்களின் வாழ்விற்காக தன்னையே அர்ப்பணித்தார் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. இச்சந்தர்ப்பத்தில் நான் ஒன்றை கூற வேண்டும். என்னவெனில், ஒரு நாள் பெரும் செல்வந்தரிடம் அன்னை தெரேசா சென்று ஏழைகளுக்காக உதவுங்கள் என்று கையேந்தி நின்ற போது தற்பெருமை மிக்க செல்வந்தர் அவரின் கையில் எச்சிலை துப்பிவிட்டார். அப்பொழுது அன்னை தெரேசா, சரியையா, எனக்குரிய பரிசை தந்துவிட்டீர்கள், அவர்களுக்குரிய பரிசை கொடுங்கள் என அன்புடனும் பொறுமையுடனும் கேட்ட பொழுது வெட்கி தலை குனிந்த செல்வந்தர் அவளின் காலில் விழுந்து கதறி அழுதார். அப்பொழுது அன்னை தெரேசா அவரை அன்புடன் அரவணைத்தார். இச்சந்தர்ப்பமும் நமக்கு எதை கூறுகின்றது? அன்பினால் எதையுமே வெல்லலாம் என்பதைத்தானே. எமது முன்னோர்களின் வரலாற்றிலே அவர்கள் அன்பினால் விஞ்சிய செயல்களை நாம் இலக்கியங்களில் படித்திருக்கிறோம் அல்லவா? உங்களுக்கு தெரியுமா, சிபி சக்கரவர்த்தி என்ற அரசன் உயிர்கள் மீது கொண்ட அன்பின் காரணமாகத்தானே தன்னையே புறாவிற்கு உணவாக அர்ப்பணித்தார். இதை நாம் மறந்துவிடலாகுமா? அது மட்டுமா, இன்று உலக அதிசயங்களில் முதன்மை பெற்று விளங்கும் தாஜ்மஹாலின் வரலாற்றை நோக்கி ஷாஜகான் எனும் அரசன் தனது மனைவியான மும்தாஜ் மீது கொண்ட அன்பின் காரணமாகத்தானே தாஜ்மஹால் எனும் உயிர் ஓவியத்தை சிருஷ்டித்தருளினார். இங்கு அன்பு எனும் உயிர் நாடி விஞ்சி நிற்பதை நாம் இனங்காண்கின்றோம். அன்னையின் கருவறையிலிருந்தே நாம் அன்பு எனும் இலக்கியத்தை கற்கின்றோம். நாம் இவ்வுலகை எட்டி பார்த்ததும் எம்மை சீராட்டி பாலகட்டி வளர்த்து அன்பு எனும் இலக்கியத்தை எமக்கு அன்னை ஊட்டுகின்றார். இவ்வாறு தொடர்ந்த அன்பு எனும் ஊற்றானது நாம் வளர்ந்து பெரியவர்களாகினாலும் எம்மை விட்டு நீங்கக்கூடாது. அன்புக்கு முண்டோ அவைக்கும் தான் எனும் முதுமொழிக்கிணங்க நாம் அன்பினால் தான் நன்மையை நாடி செல்வோம். எனவே அன்பினால் உலகையே ஆளலாம், சினத்தால் சீரழிந்தே போகலாம் என்பதற்கிணங்க நாம் இப்பூமிதனில் நல்லவர்களாகவும் வல்லவர்களாகவும் எதிர்காலத்தை கட்டியெழுப்பும் நற்சிற்பிகளாகவும் மிளிர்வோமாக கூறி சந்தர்ப்பத்திற்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி.
தேசிய மட்டத்தில் பங்கு பெற்றி இங்கே பேச்சினை வழங்கி சென்ற கிளி விவேகானந்தா மாணவி சிவாபிரபு இசைப்பிரியா அவர்களுக்கு நன்றிகள். அத்தோடு இந்த மாணவியின் வெற்றிக்காக உழைத்த பாடசாலை சமூகத்துக்கும் நமது நன்றிகள். அடுத்ததாக சிறிய உரை ஆற்றுமாறு நாங்கள் அழைப்பது நமது கிராமிய கல்வி நிறுவனத்தின் பொருளாளரும் யாழ் தீவக வலய உதவி கல்வி பணிப்பாளருமாகிய குணநாதன் சார் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
எங்கள் நிறுவனத்தின் தலைவருமாகிய வைத்திய கலாநிதி சத்யநாதன் அவர்களே, இந்த நிகழ்வில் என்னுடைய அழைப்பை ஏற்று பிரதம விருந்தினராக வருகை தந்திருக்கின்ற கிளிநொச்சி வலயத்தின் மதிப்புக்குரிய கல்வி பணிப்பாளர் திரு முருகவேல் சார் அவர்களே, என்னுடைய அமைப்பினுடைய மத்திய குழு உறுப்பினர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற ஆர்வலர்களே, பெற்றோர்களே, ஆசிரியர்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை இனிய வணக்கத்தை தெரிவித்து மகிழ்வடைகின்றேன். என்னுடைய கிராமிய கல்வி அபிவிருத்தி நிறுவனம் என்னுடைய தலைவர் குறிப்பிட்டது போல அரை தசாப்தங்களுக்கு மேலாக 5 ஆண்டுகளுக்கு மேலாக செயற்பட்டுக் கொண்டிருக்கிறது. வெவ்வேறு பாடசாலைகளை சேர்ந்த கல்வியிலே ஆர்வம் மிகுந்த வறுமை குடும்பங்களை சேர்ந்த ஆனால் கல்வியிலே ஆர்வம் மிகுந்த ஒழுக்கமுள்ள மாணவர்களை அதிபர்கள் ஊடாக பாடசாலை சமூகத்தின் ஊடாக தெரிவு செய்து அந்த மாணவர்களுடைய கல்வி விருத்திக்காக நிதி அன்பளிப்புகளை அந்த மாணவர்களுக்கு வழங்கி வருகின்றோம். மாதாந்தம் ஒவ்வொரு மாணவருக்கும் அவருடைய வங்கி கணக்கிலே ரூபாய் 500 வைப்பிலிடப்பட்டு வருகின்றது. இதுவரை அந்த மாணவர்களுக்கு தெரியாது, பெற்றோருக்கு தெரிந்திருக்காமல் இருக்கும். இந்த காசை யார் அன்பளிப்பு செய்கிறார்கள், யாரினால் இது எங்களுக்கு வழங்கப்படுகிறது. ஆனால் இன்று உங்களுக்கு தெரிந்திருக்கும், இந்த கிராமிய கல்வி அபிவிருத்தி நிறுவனம் உள்ளூரிலே இருக்கின்ற பிரமுகர்கள், தரவல்லர்கள், ஆர்வலர்கள் அவர்களிடமிருந்து அன்பளிப்புகளை, நிதி அன்பளிப்புகளை பெற்று அவர்கள் ஊடாக இந்த மாணவர்களுக்கு மாதந்தோறும் கற்றலுக்காக ரூபாய் 500 வழங்கி வருகின்றது. அன்பான பெற்றோர்களே, மாணவர்களே, இந்த சந்தர்ப்பத்திலே நான் இந்த அமைப்பின் பொருளாளர் என்ற வகையிலே எங்களுக்கு ஏற்படுகின்ற சில இடர்பாடுகளை உங்களுக்கு தெரிவிப்பது பொருத்தமானது என்று நினைக்கிறேன்.
உங்களுடைய பாடசாலை அதிபர்கள் ஊடாக உங்களுடைய வங்கி கணக்குகள் பெயர் விவரங்கள் எங்களுடைய அமைப்புக்கு கிடைக்கப்படுகின்றன. அது இலங்கை வங்கி, மக்கள் வங்கி, கட்டண வங்கி, கொமர்சியல் பேங்க், செலான் பேங்க், இப்படி பல்வேறு பேங்கிலே இருந்து கணக்குகள் கிடைக்கின்றன. ஆனால் மிக அதிகமாக இலங்கை வங்கியிலும் மக்கள் வங்கியிலும் கூடுதலான மாணவர்கள் தேசிய சேமிப்பு வங்கியிலும் வங்கியிலே பேர் அவருடைய அக்கவுண்ட் இருக்கிறது. எங்களுடைய அமைப்பினுடைய வங்கியும் வங்கி கணக்கு இலங்கை வங்கியிலே தான் இருக்கிறது. காசு யாரும் கையிலே கையாளுவது இல்லை. அது என்னுடைய சங்க யாப்பு கூட. என்னுடைய வங்கி கணக்குக்கு அன்பளிப்பு செய்வோர் அன்பளிப்பை இடுவார்கள். நாங்கள் உங்களுடைய பெயர் விவரங்களை அட்டவணைப்படுத்தி அந்தந்த வங்கி முகாமையாளருடைய பெயருக்கு மொத்த தொகைக்கான காசோலையை என்னுடைய அமைப்பு வழங்கும். அந்தந்த வங்கி முகாமையாளர்கள் உங்களுடைய பேர் உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு அந்த காசை ரிலீஸ் பண்ணி விடுவார். இதுதான் எங்களுடைய வங்கி நடைமுறை. அவ்வாறு ரிலீஸ் பண்ணி விடுகிற சந்தர்ப்பத்திலே எங்களுக்கு ஏற்படுகின்ற இடர்பாடை சொல்வதற்கு தான் இந்த விஷயத்தை நான் சொல்லுகிறேன். சில வேளை அந்த அக்கௌண்ட் குளோஸ் என்று மூடப்பட்டு விட்டது. சில வேளை முதல் மாதத்திலே, உதாரணமாக பிப்ரவரி மாதத்திலே குறிப்பிட்ட பாடசாலை சேர்ந்த ஒரு மாணவனுடைய பெயருக்கு நாங்கள் 500 ரூபாய் விட்டிருப்போம். அடுத்த மாதம் மார்ச் மாதம் அதே பெயருக்கு குறிப்பிடுற பொழுது வங்கியிலே இருந்து திருப்பி எங்களுக்கு வரும், உங்களுடைய அக்கௌண்ட் நம்பரிலே இருக்கிற பெயர் வேறொரு பெயரிலே இருக்கிறது. பின்பு நாங்கள் மிக கஷ்டப்பட்டு என்னுடைய இணைப்பாளராக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற தம்பி கௌதம் அவர் அதை பல நெருக்கடிகளை நான் அவரோடு தொடர்பு கொள்கிற பொழுது பின்பு பாடசாலைகள் பெற்றால் ஆசிரியர்களோடு தொடர்பு கொண்டு அந்த பெயரை அவர்கள் மாற்றி இருக்கிறார். மாணவி அல்லது மாணவன் அதே பாடசாலையிலே அதே வகுப்பிலே கல்வி கற்கிறார். ஆனால் பெயர் மாற்றப்பட்டிருக்கிறது. எனவே தயவு செய்து அன்பான பிள்ளைகளே, பெற்றோர்கள்.